சார்பில் வருகிற மே முப்பத்தோராம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மதச்சார்பின்மை காப்போம் பேரணி ஜூன் பதினாலுக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது ஜூன் பதினாலு நடைபெறவுள்ள மத சார்பின்மை காப்போம் பேரணி வக்ஃபு திருத்த சட்ட மற்றும் குடியுரிமை திருத்த சட்டம் போன்ற சட்டங்கள் அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கு எதிரான தாக்குதல்களாகும் இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியல் என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல்களில் ஒரு வகையான உத்தியாகும் ஆகவே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து மதச்சார்பின்மையை காப்பாற்ற முன்வர வேண்டும் அதுவே நம் முன்னால் உள்ள மிக முக்கியமான சவாலாக இருக்கிறது என்பதை வலியுறுத்தும் வகையில் இந்த பேரணி ஒருங்கிணைக்கப்படுகிறது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி அரசமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையுள்ள மதச்சார்பின்மை கோட்பாட்டின் மீது நம்பிக்கை உள்ள அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று அறிவுகள் விடுக்கிறோம் இன்று மாலை புதுக்கோட்டையில் எனது தலைமையில் வடகாடு சாதி வெறியாட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது அந்த கிராமத்தில் உள்ள மிகவும் சிறுபான்மை சமூகமாக உள்ள ஆதி திராவிடர்கள் காலம் காலமாக வழிபட்டு வருகிற அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோயில் மூடப்பட்டு உள்ளது அதனை ஒட்டியுள்ள காலி மைதானத்தில் அம்மக்கள் முழங்கக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது அவர்கள் இது தொடர்பாக வழக்கு தொடுத்து நீதிமன்றத்தின் மூலம் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்றுள்ள நிலையிலும் கூட காவல்துறையினர் இருதரப்பாரும் அந்த பொது இடத்திற்கு போகக்கூடாது என்றும் மைதானத்திற்கு போகக்கூடாது என்றும் கோவிலில் திராவிடர்கள் வழிபடக்கூடாது என்றும் தடுத்து வைத்திருப்பது அதிர்ச்சியளிக்கிறது ஆகவே அம்மக்களுக்கான சட்டப்பூர்வமான உரிமைகளை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது பல்கலைக்கழக மசோதாக்கள் உச்ச நீதிமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டது உச்ச நீதிமன்றம் அளித்த அந்த தீர்ப்பை விமர்சிக்கும் வகையில் குடியரசுத் தலைவரை கொண்டே பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள் என்றைய பாஜக ஆட்சியாளர்கள் குடியரசுத் தலைவரை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட வைக்கக்கூடிய அளவுக்கு பாசிச பாஜக அரசு இருக்கிறது என்பது மிகுந்த கவலை அளிக்கிறது அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண் குடியரசுத் தலைவர் என்கிற பதவியாகும் அந்த பொறுப்பிலே உள்ள ஒருவரை பயன்படுத்தி அரசமைப்பு சட்டத்தை கேலிக்குள்ளாக்கும் முயற்சியிலே பாஜக அரசு ஈடுபட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மகாராஷ்டிரா சென்றிருக்கிறார் அவர் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் அந்த மாநிலத்தில் உயர் அதிகாரி தலைமை போலீஸ் அதிகாரி மாநில தலைமை செயலாளர் ஆகியோர் அவரை வரவேற்க வேண்டும் என்பது சட்டப்பூர்வமான நடைமுறையாகும் ஒரு புரோட்டோகால் ஆகும் ஆனால் மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த காவல்துறை தலைமை இயக்குனரோ அல்லது தலைமை செயலாளரோ அவரை சட்டப்பூர்வ முறைப்படி அழைக்க செல்லவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது அவரே அதனை வேதனையோடு சுட்டி காட்டியிருக்கிறார் பாஜக அரசு தலித்துகளை எவ்வாறு நடத்துகிறது என்பதற்கு இது ஒரு சான்று மகாராஷ்டிராவில் முதலமைச்சராக இருப்பவர் பாஜகவை சார்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் பட்னாவிஸ் அவர்களாவார் ஆகவே பாஜக அரசின் மகாராஷ்டிரா மாநில அரசின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது இல்லை இல்லை அனுமதி தள்ளனா நாங்கள் கோர்ட்டு தான போவோம் தள்ளி வைக்கிறதுக்கு இன்னும் நாங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது கூடுதலாக ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டியிருக்கிறது மாவட்ட வாரியாக செயற்குழு கூட்டங்களை நடத்துவதற்கு போதிய கால அவகாசம் இல்லை என்ற தகவலை முன்னணி பொறுப்பாளர்கள் என்னிடத்தில் எடுத்துரைத்தார்கள் ஆகவே குறுகிய கால இடைவெளியில் இதை வெற்றிகரமாக செய்ய இயலாத சூழல் இருக்கிறது என்பதை முன்னணி பொறுப்பாளர்கள் சொன்னதன் அடிப்படையில் தள்ளி வைத்திருக்கிறோம் இப்போ பாஜக வீழ்த்த எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேரணும்னு செஞ்சு அதை எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து அதே பார்முலாவை தமிழ்நாட்டில் வந்து எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க திமுக வீண்கணும் எதிர்க்கட்சிகள் ஒன்று ஒன்று சேரணும் அப்படின்ட்டு பல துறைகளும் அந்த மாதிரி வந்து எல்லாம் ஆரம்பிச்சிட்டு அனைவரும் ஒன்று சேர்த்து தான் திமுக வந்து இல்லை அது எதிர்க்கட்சிகளுடைய கடமை அல்லது எதிர்கட்சிகளுக்குரிய ஒரு செயல் திட்டம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த நிமிடம் வரையில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஒரு கூட்டணி என்ற வடிவத்தோடு இருக்கிறது எதிர்க்கட்சிகள் இன்னும் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தையே எட்டவில்லை திமுக அதிமுகவும் பாஜகவும் நாங்கள் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள் ஆனால் அது தொடருமா என்று தெரியாது அதே கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமக இன்னும் அது பற்றி எந்த முடிவையும் எடுக்கவில்லை அவர்கள் எந்த அணியில் இருக்கிறார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை தேமுதிக என்ன செய்யும் என்று யாருக்கும் தெரியவில்லை ஆகவே அவர்கள் இன்னும் ஒரு கூட்டணியாகவே வடிவம் பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை நடிகர் விஜய் அவர்களை அதிமுக கூட்டணியிலே இணைப்பது என்றெல்லாம் செய்திகள் பேசப்படுகின்றன சமூக ஊடகங்களிலே வந்து கொண்டிருக்கின்றன அவர் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரா அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியிலே அவரும் ஒரு பங்குதாரராக போவாரா அல்லது என்னுடைய தலைமையிலே நீங்கள் எல்லாம் வாருங்கள் என்று சொல்லுவாரா தெரியாது எதிர்கட்சிகளிடையே ஒரு ஐக்கியம் உருவாவதற்கு போதிய முகாந்திரங்கள் இல்லை இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக கூட்டணிதான் மீண்டும் மக்கள் செல்வாக்கோடு ஆட்சியை கைப்பற்றும் என்று பெரிதும் நம்புகிறேன்

இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கம் ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருக்கிறது அது இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு வழிகாட்டி வழிகாட்டியாகவும் இருக்கிறது இந்தியா கூட்டணி தேவையான நேரத்தில் பாஜகவுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடும் தேர்தலை சந்திக்கும் இந்தியா கூட்டணி வந்து இதே பலத்தோடு இருக்குமா இல்லை என தேர்தல் நடந்த கூட்டணியில் இந்தியா கூட்டணி தேசிய அளவிலான ஒரு கூட்டணி அண்மையில் தான் தேர்தல் நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்திருக்கிறது ஓராண்டு தான் நடந்திருக்கிறது அடுத்த பொதுத் தேர்தலுக்கு இன்னும் நான்கு ஆண்டுகள் இருக்கின்றன எனவே இந்தியா கூட்டணி என்பது பிரச்சனைகளின் அடிப்படையில் அவ்வப்போது கூடி செயல்பட வேண்டிய ஒரு கூட்டணியாக மட்டும்தான் இருக்கிறது பாசிச பாஜக அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்ப்பதற்காகத்தான் இப்போதைக்கு இந்தியா கூட்டணியின் திட்டம் தேவைப்படுகிறது தேர்தலுக்கானது இப்போதைக்கு இல்லை ஆனால் இருபத்தி ஆறிலே சட்டமன்ற பொதுத் தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிற சூழலில் இங்கே இருக்கிற இந்தியா கூட்டணியின் அங்கம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாம் வலுவாக இருக்கிறோம் இருபத்தி ஆறு தேர்தல நன்றி